வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் மனிதவள அதிகாரி மீது 50க்கும் மேற்பட்டோர் அடையார் துணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். தனியார் வேலைவாய்ப்பை பெற்றுத்தரும் நிறுவனம் ஒன்றில் மனிதவள அதிகாரியாக உள்ள திவ்யா என்ற பாண்டிச்செல்வி நிறுவனத்தின் பெயரை தவறாக பயன்படுத்தி மாணவரிடம் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி பல லட்சம் ரூபாய்களை பெற்று மோசடி செய்துள்ளார். கூறியபடி வேலை வாங்கி தராத அந்த பெண் தலைமறைவாகி உள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் அடையார் துணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு கேட்டபோது தான் துணை முதலமைச்சரின் உறவினர் என்றும் என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என கூறி கொலை மிரட்டல் விடுத்ததாக தெரிவித்தார்.
இது எப்படி இது சாத்தியம்ன்றது தெரியல. கவர்மெண்ட்ல ஒரு ஜாப் வாங்கணும்னா ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. போய் நம்ம அட்டன் பண்ணணும், நிறைய எக்ஸாம்ஸ் இதெல்லாம் எழுதணும். பட் இவங்க வந்து ஃபேஸ்புக்லேயே போட்டு நிறைய பேரை கொள்ளையடிச்சிருக்காங்க. இதுதான் இந்த லேடியோடைய போட்டோ. குடும்பமே சேர்ந்து கொள்ளையடிக்கிறது இவங்க தான். இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை அவங்களுடைய ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டு, அவங்களுடைய மாமியார் அக்கௌண்ட்டு, மாமனார் அக்கௌண்ட்னு எல்லாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண டீட்டெயில்ஸோட நான் இப்போ எல்லாருக்கும் இந்த இடத்துல எவிடன்ஸை ரிலீஸ் பண்றேன். இந்த ஏமாற்றிய நபர் துணை முதல்வருடைய பெயரை மிஸ்யூஸ் பண்ணி நிறைய பேரை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனிலேருந்தே ஒரு லீகல் அட்வைசரோ யாரோ கான்டாக்ட் பண்ணா கூட துணை முதலமைச்சருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருப்பதை போல் தவறாக பயன்படுத்தி அதை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட காவல்துறையும் செல்வதற்கு தயங்குகிறது. இவர் மீது தக்க நடவடிக்கை உடனடியாக எடுத்து பல மாணவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பல இளைஞர்கள் வேலை தேடி இவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அவங்களுக்கும் நிவாரணத்தை பெற்று தருமாறு காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் மற்றும் சட்டத்துறைக்கும் என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன்.